ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். தோட்டத்துக்குள்ளே வந்தோடனே நான் பார்த்திங்கன்னா கீரை பொறிக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. இதான் பார்த்திங்கன்னா புளிச்ச கீரைங்க. இந்த புளிச்சக்கீரை கடைஞ்சி சாப்பிட்டா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. தோட்டத்துலலாம் நிறைய செடி கொடிகள் எல்லாமே இருக்குது. நாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்தோடனே கீரைக்கு வந்தாச்சுங்க. கீரை பாருங்கள், புளிச்ச கீரை எப்படி நல்லா தழைஞ்சு கிடக்குதுன்னு பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள். இது ஒரு அஞ்சு ஏக்கராக்கு மேலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பெருசாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே பாருங்கள், கொய்யா மரம் எல்லாமே எல்லா மரம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மரமாக காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கருகாப்பில் செடி எவ்வளோ பெருசாக மரமாட்டம் இருக்குது பாருங்கள். சிட்டிக்குள்ளே ஃபாரின்லாம் நம்ம கருகாப்பில் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஆனால் கிராமத்துலேயும் இருந்துட்டால் நம்ம ஒரு மரம் வச்சா போதுங்க, ஒரு செடி வச்சா போதும், அது நல்லா மரமாக வந்து பொறிச்சிக்கலாம். இது ஒரு சப்போட்டா மரங்க. சப்போட்டா மரமே ஒரு ஏழு எட்டு இருக்குதுங்க. நிறைய மரம் இருக்குது சப்போட்டா மரம். இது காயெல்லாம் பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஒரு ஒரு மரத்துலேயே கிட்டத்தட்ட நூறு காய்க்கு மேலே பிடிக்கும். பெரிய மரம்தான். இன்னும் ரெண்டு மூணு காய் தான் இருக்குது பாருங்கள். இப்போ சீசன் முடிஞ்சுது. நாலஞ்சு எட்டு ஒம்பது மரம் இருக்குது. நான் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். நல்லா தென்னம்பிள்ளைக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்தாலும் சப்போட்டா மரம்தான். வாழை எடுத்துட்டாங்க, ரெண்டு மூணு வாழை தான் இருக்குது. இப்போ வெயிலே தெரியலைங்க, தென்னை மரத்துக்குள்ளே இருந்தங்காட்டிக்கு வெயிலே தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேங்காயெல்லாம் பிடிச்சி போட்டிருக்காங்க. இது பூசணிக்காய் கொடி பாருங்கள். வாழை வரப்பில் பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை கொடி பாருங்கள் எப்படி படர்ந்துருக்குன்னு. இந்த வல்லாரக்கீரை மூளை வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கு சூப்பாகவும் வச்சு கொடுக்கலாம். இந்த கீரையை பொரியல் பண்ணி கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருங்கை மரம் லைனாக வச்சுருக்காங்க. முருங்கை மரம் பஞ்சமே இல்லைங்க, ஏகப்பட்ட முருங்கை மரமும் இருக்குது. இந்த கொடி பார்த்திங்கன்னா இது பாவக்காய் கொடிங்க. பாவக்காய் கொடி கூடயே பிரண்டையும் வச்சுருக்காங்க. பிரண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க, எலும்பூக்கத்துக்கு ரொம்ப நல்லது. பாவக்காய் கொடி ஒரு கொடி நட்டு வச்சா போதுங்க, நிறைய காய் பொரிச்சிடும். இப்போ காயெல்லாம் முடிஞ்சிடுச்சாம், அதனால் காய்ச்சி முடிஞ்சிடுச்சுங்களா. பிரண்டை பாருங்கள் எப்படி நல்லா தழைஞ்சு வந்திருக்குதுன்னு, பெரிய படர்ந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா தூதுவளை இலை. இது ரசம் வைக்கிறதுக்குங்க. தலை ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. முசு முசுங்காத்தலை அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சிட்டிக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ நான் எல்லாமே பொறிச்சிட்டு வந்துட்டேன் பார்த்ததையெல்லாம். பாருங்கள், கருகாப்பில் மரம் அனாபத்தாக இருக்குது, யாருமே பொறிக்கிறதே இல்லை. சிட்டிக்குள்ளே இருந்தாலும் சும்மா இருப்போமா நம்ம?
நம்மளுக்கு வேணுங்கிறது எல்லாமே பொறிச்சிட்டு வந்தாச்சுங்க. பொறிச்சிட்டு வந்து பிரண்டை, தூதுவாழை, மொசு மொசுக்காந்தழை எல்லாமே பொறிச்சிட்டு வந்து வச்சாச்சு. இது என்ன காய்ச்சருக்கு, கரிசலாங்கண்ணி, அப் கருகாப்பில், அப்புறம் பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை எல்லாமே பொறிச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இது சோளத்தட்டுங்க. ஃபுல்லாமே தோட்டந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வரையில பாருங்கள், மறுபடியும் பாருங்கள், இந்த மயில் பாருங்கள், எப்படி இவ்வளோ பெரிய மயில் பாருங்கள், தோகையோடு இருக்குதுங்க. அது ரெண்டு மயில் மட்டும்தான் மேலே இருக்குது, மற்ற மயிலெல்லாம் கீழே இருக்குங்க. நிறைய மயில் இருக்குதுங்க. அப்பா ப மயிலுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. அப்பா சரியான மயில் கூட்டம்தான். விவசாயம் பண்ணுறக்கே விட்றது கிடையாது. ஆனால் மயில் அடிக்கக்கூடாதுன்னு வேறு சட்டம் வேறு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், கொய்யா மரம், மாட்டுக்கண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள். கொய்யா மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய கொய்யா மரம். ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தாச்சுங்க. எல்லா பக்கம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ள. இங்கே எல்லாம் பாருங்கள், தென்னம்புள்ள பாருங்கள், எவ்வளோ பெரிய தென்னம்புள்ளையாக இருக்குன்னு. அதில் ஏகப்பட்ட காய் வச்சுருக்குது பாருங்கள். வானம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாமே கொடிகள் தான் போட்டிருக்காங்க. இப்போ இந்த பீக்கிங்காய், அப்புறம் சோளம், தட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.